السلام عليكم ورحمة الله وبركاته. لله الحمد على ما أنعم وله الشكر على ما أسدى. والصلاة والسلام على نبي العربي الكريم وعلى جميع رسله وأنبيائه الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وأن الساعة آية لا ريب فيها وأن الله يبعث ما في القبور. صدق الله العلي العظيم. فقد ورد في الخبر أنا وساعة كهاتين. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் சர்வ துதியும் எல்லாம் வல்ல ஏகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சங்கை மிகு சலவாத்தும் சாந்தி மிகு சலாமும் சர்தாரே ஆலம் கண்மணி நாயம் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழித்தொடர்ந்த வாஞ்சை நபிகள் மீதும், குடும்பத்தினர், வல்லன்மை மிக்க தோழர்கள் மற்றும் அவர்களின் சிறந்த உம்மத்துகள் அனைவரின் மீதும், நம்மிலே முன் சென்றவர்கள் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் சதாவும் நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, உலமா பெருமக்களே, இன்றைய காலகட்டம் என்பது நாம் ஒரு இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டம் என்பது மிகவும் நெருக்கமாக இருக்கிறது. எதன் நெருக்கமாக இருக்கு என்று பார்த்தோம் என்று சொன்னால் மறுமை நாளுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது. இந்த மறுமை நாள் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி சென்று விட்டார்கள், நானும் என்னுடைய மறுமை நாளும் கஹாத்தைனி அன வ சாஅத்துன் கஹாத்தைனி, இரு விரல்களை போன்று. இந்த இரு விரல் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, அந்த அளவிற்கு நானும் இந்த மறுமை நாளும் நெருக்கமாக இருக்கிறோம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1445 வருடத்துக்கு முன்பாகவே சொல்லி சென்று விட்டார்கள். அன்பார்ந்த மாணவர்களே, நாம் சற்று யோசித்து பார்த்தால் கியாமத்தினுடைய அடையாளங்கள் பெரிதும் வந்துவிட்டது, இனி வரவிருத்து வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தஆலா திருமறையாம் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான், இன்ன ஸாஅத ஆதியத லா ரைப ஃபீஹா.
இன் அன்னல்லாஹ யபஅஸு ஃபில் குபூர். விசாரணை காலம் என்பது நிச்சயமாக அது வந்தே தீரும், அதற்கு சந்தேகம் இல்லை என்பதாக. இந்த கியாமத் நாள் என்பது நிச்சயமாக வந்தே தீரும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையாம் குர்ஆனில் 22வது சூறாவிலே 7வது ஆயத்தாக கூறியிருக்கின்றான். அதன் தொடர்ச்சியில் அந்நாளில் சமாதிகளாக கிடப்போரை நிச்சயமாக அல்லாஹ் யபஅசு மன் ஃபில் குபூர், உயிர் தெழுப்புவான், மீண்டும் எழுப்புவான் என்பதாக, மீண்டும் எழுப்பான் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையாம் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் அதே குர்ஆனில் 79வது சூறாவிலே 34வது அத்தியாயமாக கூறியிருக்கின்றான். மனிதன் செய்து வந்த செயல்கள் எல்லாம் அந்த நாளில் ஞாபகத்துக்கு வரும். இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோம், காலையில் செய்த நிகழ்வு என்பது நமக்கு ஞாபகம் இல்லை, நேற்று செய்த ஒரு விஷயம் என்பது நமக்கு ஞாபகம் இல்லாத ஒரு ஞாபக மறதியுடைய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அன்றைய காலகட்டம் மறுமையுடைய காலகட்டம் இருக்கிறது அல்லவா? அன்றைய காலகட்டத்திலே மனிதன் செய்தது அவனுடைய ஞாபகத்துக்கு வரும், அவனுடைய எந்த செய்தியும் மறந்துவிடா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையாம் குர்ஆனில் 79 அத்தியாயத்திலே கூறியிருக்கின்றான். என்னரே மாணவ செல்வங்களை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எந்த அளவிற்கு இஸ்திக்ஃபார் செய்கின்றோம், எந்த அளவிற்கு பாவ மன்னிப்பு தேடுகின்றோம். கியாமத்து நாள் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அந்த கியாமத்து நாளிற்காக நாம் எதனை சேர்த்து வைத்திருக்கின்றோம்? எந்த ஒரு விஷயத்தையும் நாம் சேர்த்து வைத்ததில்லை கியாமத்து நாளிற்காக. கியாமத்து நாளின் போது வல்ல ரஹ்மானிடம் அனைவரும் கெஞ்சுவார்கள், யா அல்லாஹ் எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு, இன்னொரு சான்ஸ் கொடு யா அல்லாஹ், நான் உனக்காகவே என்னுடைய வாழ்க்கை கழிக்கிறேன், உனக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்பதாக. ஆனால் அந்த நேரத்தில் உன்னுடைய கால அவகாசம், உன்னுடைய நேரம் என்பது முடிந்து விட்டது, இதன் பிறகு உனக்கு அவகாசம் கிடையாது என்பதாக வல்ல ரஹ்மான் கூறிவிடுவான். ஆக எல்லாருமே மாணவ செல்வங்களை வாழும் காலங்களில் நாம் அனைவரும் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் தேட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த நாளிலே தான் வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தீர்ப்பு வழங்குவான். ஒவ்வொருடைய நன்மை தீமைகளையும் கணக்கிட்டு நம்முடைய வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இருக்கிறார்கள் மலக்குமார்கள் இருக்கிறார் அல்லவா, அவர்கள் நாம் செய்யும் நன்மைகள் அனைத்தையும் தொடர்ந்து எழுதி கொண்டு வருவார்கள். நாம் செய்யும் நன்மைகளை உடனடியாக எழுதி விடுவார்கள், ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல். ஆனால் ஒருவன் ஒரு தீமை செய்து விட்டான் என்று சொன்னால், ஒருவன் ஒரு கெட்டது செய்து விட்டான் என்று சொன்னால், அந்த தீமையை எழுதுவதற்காக யோசித்திருப்பார்கள். அந்த தீமை எழுதுவதற்காக சற்று நேரம் யோசிப்பார்கள். எதற்கென்று தெரியுமா? அவன் இஸ்திக்ஃபார் தேடுகிறானா, அவன் அந்த செய்த செயலுக்காக பாவமன்னிப்பு தேடுகிறான் என்பதற்காக அந்த மலக்குமார்கள் ஆகிறவர்கள் சிறிது நேரம் பொறுமை காப்பார்கள். அப்பவும் அவன் தேடவில்லை என்று சொன்னால், பாவமன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால் எழுதி விடுவார்கள். இந்த எழுதின பட்டோலை அனைத்தும் அன்றைய நாளிலே மீசான் தராசிலே எடை போடும் பொழுது எவருடைய நன்மையுடைய பட்டியல் எடை கூடுகிறதோ, குர்ஆனிலே வருகிறது, அவர்கள் ஹா முக்ரவு கிதாபியா என்பதாக வல்ல ரஹ்மான் கூறியிருக்கின்றான். என்னுடைய கிதாபை வாசிப்பார்கள் என்பதாக, என்னுடைய பட்டோலையை அனைவரும் வாசிப்பார் என்பதாக சந்தோஷமிக்க சந்தோஷத்துடன் கூறுவார்கள். அது மட்டுமல்லாமல் யாருடைய கணம் லேசாக இருக்கிறதோ, லம் ஊத்த கிதாபியான இந்த கிதாப் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டாம் என்பதாக அவள் சங்கடத்திலே இருப்பார்கள் என்பதாக குர்ஆனிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த கியாமத் நாளிலே பல்வேறு அடையாளங்கள், பெரிதும் அதிகமான அடையாளங்கள் வந்துவிட்டது. இன்னும் அதிகமான அடையாளங்கள் வந்த பிறகு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் கட்டளையிடுவானாம் சூரை ஊதுவதற்காக. முதல் சூரை ஊதுவதற்காக கட்டளையிடுவானாம். அந்த முதல் சூர் ஊதும் பொழுது அந்த நேரத்திலே அனைத்து மலைகளும் பஞ்சு பஞ்சாக கொட்டிவிடும், பஞ்சு பஞ்சாக கொட்டிவிடும் என்பதாக குர்ஆனிலே வருகின்றது. அது மட்டுமல்லாமல் மனிதர்கள் அனைவரும் அப்படியே மடிந்து விடுவார்கள். ஒரு இன்சான், ஒரு ஹயவான் ஒன்று கூட பூமியில் இருக்காது அந்த முதல் சூர் ஊதிய பிறகு. கடைசியில் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உயிரையும் வல்ல ரஹ்மான் வாங்கிக் கொள்வான். அதன் பிறகு 40 ஆண்டுகள், சுமார் 40 ஆண்டுகள் இந்த பூமியிலே ஒன்றும் இருக்காது, ஒரு சிறிய பூண்டுகள் கூட இருக்காது. அந்த அளவிற்கு ஒரு 40 ஆண்டுகள் கடந்து சென்ற பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எழுப்புவானாம். எழுப்பி மறுமுறை இன்னொரு சூது ஊதச் சொல்வான். இன்னொரு சூது ஊதும் பொழுது உலகம் புதியதாக ஆரம்பிக்கப்படும், புதியதாக எழுப்பப்படும் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அந்த அடுத்ததாக சூறு முதலில் இஸ்ராஃபில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மீகால் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் முதலாக எழுப்பான் என்பதாக நாம் வரலாறுகளை பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் மனிதர்களை முதல் முதலாக சர்தாரே ஆலம் யாரை படைக்காவிட்டால் இந்த உலகத்தை படைக்க மாட்டேன் என்று சொன்னானோ அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதலில் எழுப்புவதாக ஹதீஸ்களிலே வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். என்ன மாணவ செல்வங்களே, அது மட்டுமல்லாமல் இந்த கியாமத்தோட அடையாளமான பல்வேறு அடையாளங்களை நாம் முக்கியமான அடையாளமாக பார்க்கும் பொழுது மனைவியின் சொல்லுக்கிணங்க பெற்ற மகன் தன்னுடைய தாயை மறுப்பான். நாம் சாதாரணமாக பார்க்கும் ஒரு நிகழ்வு இன்றைய சூழலிலே நாம் சாதாரணமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மனைவி வந்து விட்டான் என்று சொன்னால் அவன் காதலித்த ஒரு மனைவி அவன் ஒரு சொல்லிற்காக அவன் சொல்லுக்கிணங்க அந்த தாயை பெற்றெடுத்த தாயை 10 மாசம் சுமந்து பெற்றெடுத்த தன்னுடைய தாயை மறுக்கிறார், தன்னுடைய தாயை அனாதை ஆசிரமத்தில் கொண்டு சேர்க்கிறார். அந்த அளவிற்கு நம்முடைய காலகட்டம் என்பது ஒரு மோசமான காலத்தை நோக்கி சென்றிருக்கின்ற மாணவ செல்வங்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பணக்காரர்கள் அதிகமாக வருவார்கள். அது மட்டுமல்லாமல் ஜகாத் கொடுப்பதை அபராதமாக நினைப்பார்கள். இன்றைய காலகட்டம் முந்தைய காலகட்டத்திலே ஒவ்வொரு காசிற்கும் ஒவ்வொரு பணத்திற்கும் ஜகாத்தை அளந்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் கியாமத்துடைய நாளும் நெருக்கம் இருக்கிறது அல்லவா, அந்த நெருக்கத்திலே ஜகாத் கொடுப்பதை ஒரு அபராதமாக நினைப்பார் என்பதாக நம் வரலாறுகளே பார்த்து கொண்டிருக்கிறோம். மௌலா இமாம்கள் எழுதுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அநியாயம் செய்யக்கூடிய மனிதர்களை அநியாயம் செய்யக்கூடியவர் இருக்கிறார்கள் அல்லவா, அவ்வாலிமோன், அவர்களை வந்து மனிதர்கள் பாராட்டுவார்கள். சாதாரண நம்மை போல் மனிதர்கள் இருப்பார்கள், அவர்கள் அநியாயக்காரராக இருப்பார்கள். அநியாயக்காரர் அநியாயம் அதிகமாகிவிடும், அந்த அநியாயக்காரர்களை அதிகம் அதிகம் புகழ்வார்கள் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். ஆக என்னருமை மாணவ செல்வங்களே, நாம் சற்று சிந்தித்து பார்த்து அதிகம் அதிகம் வல்ல ரஹ்மானிடம் இஸ்திக்ஃபார் தேட வேண்டும்.
வல்ல ரஹ்மானிடம் இஸ்திக்பார் தேடிவிட்டு அதன் பிறகு மறுமை நாளை வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் இஸ்திகாமத்தான முறையிலே, இஸ்லாத்திலே இஸ்திகாமத்தான முறையிலே ஒரு சஹாபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு இஸ்லாத்திலே ஒரு விஷயத்தை கூறுங்கள், நான் அதை பற்றி மற்றவர் யாரிடம் கேட்கக்கூடாது, அதை பற்றி மற்றவர் யாரும் வினவக்கூடாது என்பவர் கேட்கும் பொழுது குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகிம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். குல் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வின் ஈமான் கொண்டு சும்மஸ்தகிம், எனவே அதில் இஸ்திகாமத்தாக ஏறு, நிலையாக ஏறு, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் இஸ்திகாமத் இருப்பது சிறந்தது என்பதாக கூறிவிட்டு வாய்ப்பில் நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.